ஃபாஸ்ட்டாக பண்ணு, ஃபாஸ்ட்டாக ஃபினிஷ் பண்ணணும். ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணு. ஷூவை டைட்டாக கட்டியிருக்கியா லேசாக கட்டியிருக்கியா?
ரைட்டா?
ஒரு சின்னதாக வாக் போயிட்டு வா. ஃபஸ்ட் ரைட் ஹேண்டு இப்போது லெஃப்ட் ஹேண்டில் டச் பண்ணணும். டச் பண்ணுறப்போ ப்ராப்பராக கீழே சைடில் சைடில் தான் டோ டச் பண்ணணும். ஓகேவா? நேராக போய்ட்டு தரக்கூடாது. ம் ஸ்டார்ட். ஆ ஃபாஸ்ட்டாக பண்ணு. குட். ஃபாஸ்ட்டாக முடி, ஃபாஸ்ட்டாக முடி, ஃபாஸ்ட்டாக விடு. நான் ரொம்ப மூச்சு வாங்குதா? ம் பிரேக் விட்டால் அப்படி தான். நல்லா மூச்சை இழுத்து நல்லா வெளில விடு. ப்ரோட்டீன்லாம் சாப்பிட்றியா இல்லையா?
ம்
ப்ரோட்டீன் சாப்பிட்றியா இல்லையா? என்னென்ன ஒரு என்னென்ன சாப்பிட்ற?
பாதாம் மூக்கல்ல
ம் வெறுசா சாப்பிட்றியா? வெறுசா சாப்பிட்றியா ஊற வச்சு சாப்பிட்றியா?
பூ வச்சு.
எத்தனை மணிக்கு காலைலையா?
ம்
இப்போது ஃப்ரண்ட்டில் போய் டச் பண்ணிட்டு பேக்லேயே வரணும். ஃப்ரண்ட்டில் ஃபார்வேர்டில் போயிட்டு பேக்வேர்டில் ரிட்டன். ஓகேவா? Ready, start. ஆ forward பண்ணுறப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணு. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக. இப்போ சைடில். ம் ஆ சைடில் சைடில் போய்ட்டு சைட்லேயே வரணும். Ready, start. ஆ சைட்லேயே ஓடணும், சைட்லேயே ஓடணும். ஆ அப்படி தான் அப்படி தான். லாஸ்ட்டாக போயிட்டு லாஸ்ட் பால் டச் பண்ணிட்டு ஸ்ப்ரிண்ட்டு. ம் வேகமாக முடி, வேகமாக முடி, வேகமாக ஓடு. ஏன்னா ஃபிட்னஸ் ஒர்க் அவுட் பண்ணுறோம்?
சார்
ஃபிட்னஸ் ஒர்க் அவுட் ஏன் பண்ணுறோம்?
ஹெல்த்தியாக சார்,
ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கா? ம் ம் வேறு உன் கேமுக்கு எதனால் பண்ணுற?
எனர்ஜியாக, ஃபாஸ்ட்டாக,
ம் வேறு
ஆக்டிவாக இருக்க,
முக்கியமாக என்ன என்ன முக்கியமான ரீசனே சொல்லு.
நல்லா ஓடுறதுக்கு
இன்ஜுரி ஆகாமல் இருக்கிறதுக்காக பண்ணுறோம். வாக் பண்ணு, வாக் பண்ண முடியாது. உன் பசங்கள்லாம் கமெண்ட் பண்ண போகிறாங்க பாரு.
சார்.
உன் பசங்கள்லாம் கமெண்ட் பண்ண போகிறாங்கடா, என் நிதிஷ் வீடியோலலாம் வர்றான்னு.
வேறு
எல்லா பசங்களும் மொபைலில் பார்ப்பாங்களா டிவிலையா? யூடியூப்.
என்ன சார்?
ஏய் ப்ராக்டிஸுக்கு ஆள் இல்லைன்னு கேட்டியா?
என்ன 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 நீங்கள் பவுலரா பேட்ஸ்மேனா? ஆ சொல்லாமலே வாங்க பண்ணுறீங்க. உன் பேர் என்ன, அது பேர் என்ன? சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டேலா? பாய் பாயா கேளாடா. டேய் தம்பிகளா, தம்பிகளா தங்கைகளா?
என் ஃப்ரெண்ட்ஸு சார்.
அதான் கரெக்டாக உங்ககிட்ட வருது. ஏ பேட பண்ண சொல்லு. உன் பேர் என்ன?
ஜாக்கி.
ஜாக்கி இல்லைடா, ஜாக்கினி. ஜாக்கினி கிட்ட வந்துரு. ரெண்டே ஸ்டெப்பில் நீ ப்ராப்பர் பவுலிங் ஆக்ஷனோட போட வேணாம். உன்னோட ஃபினிஷிங் மட்டும் கரெக்டாக பண்ணு. எல்லா பாலையும் கிட்ட எடுத்து வச்சுக்கோ. ரிலீஸ் அண்ட் ஃபாலோ த்ரோ மட்டும் கரெக்டாக பண்ணு, சரியா? அந்த லெக்கு நான் சொன்ன அந்த பாயிண்ட்டை, அந்த லெக்கு மட்டும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ரெண்டே ஸ்டெப்பு தான் உன்னோட லென்த்.
ஸ்பாட்டில் போடணுமா?
ஆ ஆ ஆ ஸ்பாட் இருக்குல்ல, அந்த ஸ்டெம்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்டெம்ஸ் அந்த பால் வச்சுருக்க ஒரு கோனில், அதுதான் உன்னோட லென்த்.
ஸ்பாட்டில் போடணுமா? ம் ம் ம்
உன் டார்கெட்டு அந்த அந்த ஏரியாக்குள்ளே தான் இருக்கணும்.
ம்
அதை தாண்டி போகக்கூடாது. அது வந்து பேட்ஸ்மேன் அந்த கிட் பேக் இருக்கிறது வந்து பேட்ஸ்மேன் வச்சுக்கோ.
ம்
பேட்ஸ்மேனோட ஸ்டாண்ட்ஸ் இது அங்கே தான் இருக்கான்.
ம்
ரைட் ஹேண்ட் இருக்குது, இதுதான் லென்த்து, ஓகேவா?
ம்
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்க்கோ. ரெண்டே ஸ்டெப்பு தான். உன்னோட ப்ராப்பர் ரன்னப்பு கிடையாது, ரெண்டே ஸ்டெப்பில் தான்.
போதும்.
ஆ அங்கனே நின்னுக்கோ, அங்கே நின்னுக்கோ போதும். ஆ ரெடி. ம் டைம் எடுத்து பொறுமையாக போடு. கால் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ம் குட். லென்த்தையும் பாரு, லென்த்தை பார்க்கணும். ம் லெக் ஸ்பின் போடுற அப்படின்னா கையை கொஞ்சம் ஒய்டாக ரிலீஸ் பண்ணு, புரியுதா? நேர் நேராக போடாத. ம் உனக்கே ஃபீல் ஆகுதா கன்சிஸ்டண்ட்டாக ஒரே லென்த்தில் நீ போடலன்றது?
ம்
ம் ம் நீ நார்மலாக டர்ஃபில் போட்டேன்னா டிவியேஷன் ஆகும். மேட்டில் போட்டேன்னா இவ்வளோக்குள்ளலாம் டிவியேஷன் தெரியாது, புரியுதா? ஸ்லைட்லி கொஞ்சம் மூவ் ஆகும், அவ்வளோதான். நீ லென்த்தில் போட்டாலே அவன் கஷ்டப்படுவான் பயங்கரமாக. உன்னால அவ்வளோ சீக்கிரம் அடிக்க முடியாது. ம் நெட்டுற பால்ஸ் லென்த்தில் நீ கன்சிஸ்டண்ட்டாக போட்டால் ஒரே நாள்ல எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் வராது கண்டிப்பாக. அதனால் என்னடா நம்ம போடுறோம், அது லென்த்துலேயே போய் ட்ராப் ஆக முடியாது பால் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நிறையா உன்னோட உன்னோட எய்மாக அந்த அந்த லென்த்தை மட்டும் பார்த்து போடு. ஆ இது கொஞ்சம் லென்த்து வந்து கிட்ட தான் இருக்குது, புரியுதா? அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போடு. ரொம்ப தூக்கி போடுற நீ. இவ்வளோ தூரம் தூக்கி போடும்போது பால் எங்கே போகுது? ரொம்ப க்ளோஸாக போகுதா? பேட்ஸ்மேன் க்ளோஸாக போகுதா? அப்போ நீ இன்னும் கொஞ்சம் லைட்டாக கம்மி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ, ஃப்ளையை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ, லென்த்தில் தூக்கி போடுப்போம். ஆ குட். ம் இப்படி போதுமா? போகலாமா? ப்ராக்டிஸ் போதுமா? சரி, லாஸ்ட்டு த்ரீ லாஸ்ட்டு த்ரீ போடு. இங்கே இந்த கோனை கோணுக்கிட்ட போயிட்டு நீ க்ளோஸாக போடாமல் கொஞ்சம் ஒய்டராக ரிலீஸ் பண்ணு. குட். ம் இன்னும் ஃபுல்லாக ஃபுல்லராக தான் போடுற.
ம்
பிடி
சேனலை பற்றி ஏதாவது சொல்லு. நம்ம சேனலை பற்றி
அதான் சொல்லலாம்.
என்ன சொல்ல போகிற?
நல்ல சேனலு
சப்ஸ்கிரைப் பண்ணவங்கெல்லாம் வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்ல சார்.
சொல்லு, என்ன சொல்ல போகிற?
வெயிட் பண்ணுங்க
சீக்கிரம் மனப்பாடம் பண்ணு.
சார். என்ன சார் படிப்பே மனப்பாடம் ஆகும்.
நேஷ்னல் அந்த போடலாமா?
என்ன சார்
என்ன நீ தான் ப்ரொமோட் பண்ணணும்.
என்ன பண்ணணும்? இந்த சேனல் நல்ல சேனல்,
ம்
ரொம்ப கெட்ட
மற்றவங்களாம் ஃப்ராடு. அப்படியே உட்காந்து.
ப்ளூ பஸ் பார்த்தீங்களா சார்?
யாரு blue பர்ஸ்னா?
blue bus blue bus போட்டிங்களே, பிளாப்பஸ்.
ப்ளூ பர்ஸாடா?
ம் எவ்வளோ போயிடுச்சு?
அது பரவாயில்ல. அது இன்ஸ்டாவில் நிறைய வியூஸ் போச்சுடா.
ஆ யூடியூப்பில் போக மாட்டேங்குது.
நம்ம இதில் தான் போகல, யாரும் பார்க்க மாட்றாங்கடா. நம்ம இன்னும் பெரிய ஆள் ஆகலடா நிதிஷ், பெரிய ஆள் ஆகணும்டா. இதுக்காண்டிய அது உன் வாயில தான் இருக்கு இப்போ. நீ இப்போ பேசுறதுல ட்ரெண்டாய்.
ஏங்க சொல்லுவா சார்,
ஆ அது சொல்லு ஏங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் கூமாப்பட்டி மாதிரி ஏதாவது
அந்த மாதிரி வழி.
ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம பெரிய ஆள் ஆகணும்னா நம்ம ஊர் பெரிய ஆள் பெரிய ஊர் ஆகணும் அப்படின்னா ஆகும்டா, ஒரு நாள் கண்டிப்பாக ஆகும். சரி ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.